இதோட பைடன் கரியர் ஓவர் என்று அப்படி. அதே மாதிரி பலர் கூறுகிறார்கள் தங்கள் மான மரியாதை எல்லாம் போயினது. இரண்டு பேரும் அதில் கதைத்த விதங்களும் சொல்லப்பட்ட சொற்களும். ஆப்கானிலிருந்து அமெரிக்க படை வெளியேறியதை வந்து அவர் வந்து shameful day in the history என்று சொல்லியிருக்கின்றார். அந்த ஆப்கானிலிருந்து வெளியேறினதுதான் பூட்டினுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தது உக்ரைனை மீது படையெடுப்பதற்கென்று. இன்னும் ஒரு ஐந்து வருடங்களுக்கு அமெரிக்காவில் சிவில் போர் ஆரம்பிக்கலாம் என்று கூறியிருக்கு. அதாவது உள்நாட்டு யுத்தம் ஆரம்பிக்கலாம் என்றதை கனடா பூர்வமாக கூறியிருக்கின்றது. இந்த இருவரையும் பார்த்தால், நீங்கள் இருவரையும் இந்த டிபேட்டை பார்த்தீர்கள் என்று சொன்னால், அல்லது பைடனின் அண்மை கால நடவடிக்கைகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், எந்த விதத்திலும் ஒரு ஒரு அரசு தலைவருக்குரிய ஸ்மார்ட்னஸும் இல்லை. இப்ப ஏன் இந்த அவ்வளவு ஏன் பங்குரோத்தா போனது பொலி அரசியல் என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல். யூடியூப்புக்கு இணையாக பிளாட்ஃபார்ம் என்றதை ரஷ்யா உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் யூடியூப் வந்து இப்ப எங்களுக்கு கூட இப்ப தேசிய தலைவற்ற படத்தை போட்டால் உங்களை தடை செய்வார்கள், கொடியை போட்டால் தடை செய்வார்கள். அவர்கள் சொல்பவரைத்தான் நீங்கள் தலைவராக ஏற்க வேண்டும்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள் அன்பர்களே. அரசியல் களம் இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு இணைகின்றார். வணக்கம் அரசு.
வணக்கம் தனாஜானி, அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பிருந்த வணக்கங்கள்.
தேர்தல் தொடர்பாக பார்ப்போம். தேர்தல் என்று சொல்லும் பொழுது இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் நாங்கள் கூறியிருந்தோம், அறுபது நாடுகளில் தேர்தல்கள் நடைபெறப் போகின்றது, இந்த ஆண்டு ஒரு தேர்தல் ஆண்டாக அமைந்திருக்கின்றது என்று கூறியிருந்தோம். பிரான்ஸ் கூட அங்கே இணைந்திருக்கின்றது. முக்கியமாக பேசப்படுவது அமெரிக்காவில் வர இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல். ஜோ பைடன் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இருவருக்கும் இடையிலான போட்டி. இந்த போட்டியின் முதல் சுற்றாக தொலைக்காட்சியில் விவாதம் நடைபெற்றது. அந்த விவாதம் எவ்வாறு பார்க்கப்பட்டது? இரண்டு பேருமே சரியான வயது குறைந்தவர்கள் என்று தாங்கள் நினைக்கிறார்கள் போல் இருக்கின்றது. ஆனால் வயதை பார்க்கும் பொழுது, அவர் பேசிய விடயங்களை கேட்கும் பொழுது திருப்தி இல்லை என்றது போல் தெரிந்தது. நீங்கள் எவ்வாறு அவதானித்தீர்கள்? என்ன நிலைமை என்றதை கூறுங்கள்.
ஓ இந்த விவாதம் வந்து வியாழக்கிழமை இரவு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேர விவாதம்.
உண்மையில் அந்த விவாதத்தை இதுதான் முதல் முறையாக அமெரிக்காவின் ஹிஸ்டரியில் அரசு தலைவர் வேட்பாளர்களை விவாதத்துக்கு கொண்டு வந்த என்று கூறுகிறார்கள். சிஎன்என் தான் அதை நடத்தி இருந்தது. பிரச்சனை என்றால் இப்ப அந்த விவாதத்தை நட நடத்தி இருக்க தேவையில்லை. அதாவது டிசாஸ்டர் ஃபார் அமெரிக்கா தான் தங்களுக்கு நியூயார்க் போ நியூயார்க் போஸ்ட் ஒன்றை கூறியிருக்கின்றது. இதோட பைடன் கரியர் ஓவர் என்று அப்படி. அதே மாதிரி பலர் கூறுகிறார்கள் தங்கள் மான மரியாதை எல்லாம் போயிருந்தது. இரண்டு பேரும் அதில் கதைத்த விதங்களும் சொல்லப்பட்ட சொற்களும் ஆஹ் அதில் பலவற்றுக்கு பைடனுக்கு என்ன பைடன் என்ன கதைக்கிறார் என்று தெரியாமல் கதைத்ததும், சில சில இடங்களில் ஃப்ரீஸ் ஆகி நின்றதும், பல இடங்களில் கேட்ட கேள்விக்கு வேற பதிலை கூறியதும் என்று சொல்லி ஒரே அல்லோல கல்லோலமாகத்தான் இரு இந்த நிகழ்வு முடிந்திருக்கின்றது. இந்த நிகழ்வு முடிந்த பிற்பாடு உடனடியாகவே சிஎன்என் வந்து ஒரு கருத்து கணிப்பை நடத்தியிருந்தது. அதில் ட்ரம்புக்கு அறுபத்தி ஏழு வீதமும் பைடனுக்கு முப்பத்தி மூன்று வீதமும் தான் கிடைத்திருக்கின்றது. இப்போ ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்ப பொலிட்டிகோ ஒன்றை கூறுகிற பொலிட்டிகோ என்ற அமெரிக்காவின் ஊடகம் ஒன்றை கூறுகின்றது, இப்ப டெமோக்ராட்ஸ் வந்து பைடனை மாத்துங்கள், பைடனை வைத்துக் கொண்டு வெல்ல முடியாது என்றே கூறிவிட்டார்கள். அதாவது டோனர்ஸ், அதாவது அந்த கட்சிகளுக்கு நிதி கொடுப்பவர்கள் கூட, நிதி கொடுக்கிறவர் ஒருவர் அந்த ஊடகத்துக்கு கூறியிருக்கின்றார், the worst performance in the American history என்றுதான் கூறியிருக்கின்றார். கூறுறது மட்டுமல்லாது இவரை மாற்றிவிட்டு மேரிலாண்ட் கவர்னர் வந்து வெஸ் மூரை போடுங்கோ, இல்லை என்று சொன்னால் மிச்சிகன் கவர்னர் வந்து கிரஜித் அவர் அவரை போடுமாறு கூறியிருக்கு. ஆனால் இந்த நீங்கள் இவர்கள் இருவரின் விவாதத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பைடன் ஒன்றை கூறியிருக்கின்றார், உக்ரைன் போரை தாங்கள் வெற்றிகரமாக கையாண்டு வருவதாகவும், உக்ரைன் விழுந்தால் போலந்துக்கு என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியும் தானே என்றும், நேட்டோவில் இருந்து வெளியேற தங்களை வெளியேறச் சொல்கிறார் ட்ரம்ப், ஆனால் நேட்டோவிலிருந்து நாங்கள் வெளியேறினால் அடுத்தது போலந்து விழும், அடுத்தது ஐரோப்பா விழும் என்று தந்த பாணியில் பேசியிருக்கின்றார். அதாவது you Ukraine மண்ணுக்கு தாங்கள் தொடர்ந்து உதவுவோம் என்று சொல்லியும், ட்ரம்ப் வந்து பூட்டினை வந்து ஊக்கப்படுத்துகிறார் என்று சொல்லியும், தான் வந்த பிற்பாடுதான் அமெரிக்காவின் பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறது என்று சொல்லியும், ஆஹ் அதாவது பணவீக்கம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இப்போது ட்ரம்ப் இருந்த காலத்தில் பணவீக்கம் ஏன் பெறவில்லை என்று உங்களுக்கு தெரியுமா? ஏனென்றால் பொருளாதாரமே இல்லை என்னும் போதே ஏன் பணவீக்கம் பெறும் என்று கேட்டிருக்கின்றார். அவ்வாறுதான் அவற்றை விவாதம் முடி போயிருக்கின்றது. அடுத்தது ட்ரம்பை பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஆப்கானிலிருந்து அமெரிக்க படை வெளியேறியதை வந்து அவர் வந்து shameful day in the history என்று சொல்லியிருக்கின்றார்.
அந்த ஆப்கான்ல இருந்து வெளியேறினதுதான் பூட்டினுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தது உக்ரைனை மீது படையெடுப்பதற்கென்று. அடுத்ததாக சைனா, வடகொரியா, ரஷ்யாவை பம் போருக்கு இழுத்து மூன்றாவது உலக போரை பைடன் மேற்கொள்ள முற்படுகிறார் என்றும், தான் பதவிக்கு வந்தால் உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவப் போவதில்லை என்று சொல்லியும், உக்ரைன் போரை உடனடியாகவே முடிப்பேன் என்று சொல்லியும் கூறினார். ஆஹ் அதாவது யுஎஸ் வந்து அமெரிக்கா வந்து ஒரு தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரி என்ற நிலையில இப்ப இருக்குன்னு சொல்லியும், யுஎஸ்க்கு அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவான காலம் என்று சொல்லியும், உக்ரைனை உக்ரைன் தோத்து கொண்டிருக்கின்றது, உக்ரைன் ஒருபோதும் வெல்ல போவதில்லை, அதுக்கு ஏன் நாங்கள் உதவ வேண்டும் என்றதும் அவரின் விவாதமாக இருக்கின்றது. இதில் பல பல இடங்களில் இருவரும் அவர்களின் பர்சனல் விஷயங்களை கூட அதில் கதைத்தது கதைத்தது கதைத்தும் இருக்கிறார்கள். அப்ப இதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப கிட்டத்தட்ட இவர்கள் இதை பைடன் அந்த பொருளாதாரம் பற்றி கதைத்துக் கொண்டிருக்கிறார், தனது பொருளாதாரம் மிக உயர் உச்சத்தில் நிற்கின்றது, தான் தான் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பினேன் என்று. ஆனால் அதே நேரம் ஐஎம்எஃப் ஒன்றை சொல்லி இருக்கின்றது, கிட்டத்தட்ட அமெரிக்காவின் கடன் முப்பத்தைந்து ட்ரில்லியனை எட்டி இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒன்று தசம் நாலு ட்ரில்லியனால உயர்ந்தது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்று தசம் ஏழு ட்ரில்லியனால உயர்ந்திருக்கின்றது. இது வந்து அமெரிக்காண்ட பொருளாதாரத்துக்கு மட்டுமல்ல, உலக பொருளாதாரத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அதாவது பட்ஜெட் டெபிஷன் வந்து ஒன் பாயிண்ட் நைன் ட்ரில்லியன், அதாவது அமெரிக்காவின் ஜிடிபி செவன் பெர்சன்டேஜ் என்றும் அவர்கள் அந்த அதை கூறியிருக்கின்றனர். அப்ப அதைத்தான் இவர் கூறுகிறார், ட்ரம்ப் என்ன கூறுகிறார் என்றால், இவர்கள் முழுக்க பொய்யை கூறுகிறார்கள் என்று, ஒருபோதும் இவர்கள் உண்மையை கூறியதில்லை என்றும் கூறியிருக்கின்றார். இப்ப இது வந்து உலகம் முழுத்திலும் இது ஒரு நகைப்புக்கிடமான ஒரு டிபேட்டாகத்தான் இந்த ஒன்றரை மணத்தியாலமும் கழிஞ்சிருக்கு.
இதே நேரத்தில் இப்போ உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த தேர்தலின் பொழுது டொனால்ட் ட்ரம்ப் பொறுத்த மட்டில் அந்த தேர்தல் முடிவுகளை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலைமை இருந்தது. அதனால் தான் அந்த கேபிட்டல் ஹில் என்ற அந்த பகுதியில் காடையர்களுடைய அட்டகாசத்தை உலக மக்கள் எல்லோருமே பார்த்தார்கள் காட்சியூடாக. அவர்கள் எதிர்பார்க்கவில்லை அமெரிக்காவில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று. ஆனால் அவர்களுடைய நிலைமைகளை அப்பொழுதே வெளிப்படுத்தி விட்டார்கள். இது தொடர்பாக நிச்சயமாக கேள்விகள் எழுப்பியிருப்பார்கள். இந்த கேள்விகள் தொடர்பாக அவர் என்ன கருத்தை கூறினார்?
அவர் அது தொடர்பாக என்ன பிரச்சனை என்று சொன்னால், இதில் பைடன் தோத்ததுக்குரிய காரணம் பைடனால் பெருமளவில் இவ்வாறான கேள்விகளை அவரை கேட்கவும் அவரால் இயலவில்லை. அவர் பல இடங்களில் ஃப்ரீஸ் ஆகி நின்று விட்டார். ஃப்ரீஸ் ஆகி நின்றது மட்டுமல்லாது இப்ப அபோஷன் பிரச்சனை தொடர்பான கேள்விகளுக்கு கூட அவர் இல்லீகல் இமிகிரண்டை பற்றி தான் கதைத்துக் கொண்டிருந்தார். அதே போலதான் நம்ம ட்ரம்ப் கூறியது இல்லீகல் இமிகிரண்டை பற்றி கூறியதற்கும், அதாவது ட்ரம்ப் கூறியது என்னென்று சொன்னால், இல்லீகல் இமிகிரண்ட் இங்கே வருவதால் கூடுதலான கிரைம்கள் அமெரிக்காவில் நடக்கிறது என்றதும் அதற்கு பைடன் காரணம் என்றும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டிருந்தார்.
ஆனால் இந்த தேர்தல் முடிவுகள் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலைப்பாடு எல்லோருமே அறிந்தது. இப்பொழுது சமீபத்தில் கூட அவர் அந்த தேர்தல் நேர்மையாக நடக்கவில்லை, குழப்பங்கள் இருந்தது, என்ற விதத்தில் தான் அவருடைய கருத்து இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் அங்கே ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்பட்டது. இனிவரும் தேர்தலை அந்த முடிவை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்ட பொழுது கூட அதற்கு சரியாக பதில் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை இருந்தது போல் நானும் உணர்ந்தேன். நீங்கள் எவ்வாறு உணர்ந்தீர்கள்? இப்படித்தான் நீங்கள் பார்த்தீர்களா? அப்படி என்றால் இது என்ன செய்தி அங்கே கூறுகின்றது?
ஓ என்னென்று சொன்னால் இது ஒரு அமெரிக்காவின் அரசியல்ல மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலை. உங்களுக்கு தெரியும், நீங்கள் முதல் கூறியது போலதான் கடந்த வருடம் கடந்த முறை கூட அந்த தேர்தல் வெற்றி தோல்விகளை ஏற்றுக்கொள்ள ஒரு முடியாத நிலையில் இந்த கேபிட்டல் ஹில்ல ஒரு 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 தாக்குதலை, ஒரு என்னென்னு சொல்ற ஒரு வன்முறையை தூண்டியிருந்தார்கள். இப்ப உதாரணமாக பார்த்த பார்க்க போனால் அந்த அரச இல்லத்தை கைப்பற்றுவது போன்ற ஒரு நிகழ்வாகத்தான் அதனை பார்க்கலாம். இப்போது இவர்களின் மௌனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப ட்ரம்ப் மீதான வழக்கை கூட வந்து அவர் ஒரு பொலிட்டிக்கல் கேஸாகத்தான் அதனை பார்க்கிறார்கள். ஆஹ் அப்ப இப்ப கிட்டத்தட்ட வெவ்வேறு நாடுகளில் நடக்கின்ற ஒரு நிலைமையாகத்தான் இப்போது அமெரிக்காவில் நிலைமை மாறிக்கொண்டிருக்கின்றது. இப்ப இப்ப கனடா ஒன்றை கூறியிருக்கின்றது, இன்னும் ஒரு ஐந்து வருடங்களுக்கு அமெரிக்காவில் சிவில் போர் ஆரம்பிக்கலாம் என்று கூறியிருக்கு. ஆஹ் அதாவது உள்நாட்டு யுத்தம் ஆரம்பிக்கலாம் என்றதை கனடா பூடகமாக கூறியிருக்கின்றது. என்னும் போது இந்த இவர்கள் இந்த மௌனமும் சரியா நான் நினைக்கிறேன் அந்த வன் ஒரு வன்முறையாக பதவியை கைப்பற்ற தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாது, அல்லது தோல்வியை ஒருவரை ஒருவர் குற்றம் சுமத்தி தனது வாக்குகளை சரியாக எண்ணவில்லை. அவ்வாறுதான் முதலில் நடந்தது, முதல் நடைபெற்ற தேர்தலில்.
உலக நாடுகளில் எல்லா நாடுகளிலும் நடக்கின்ற தேர்தல்களில் இவர்கள் மூக்கை நுழைத்து ஏதோ ஒரு விதத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தி விடுவார்கள். அந்த நாட்டில் அப்படி ஒரு குழப்பம் வரப்போகுது என்று சொன்னால் உலக நாடுகள் பார்த்து கொண்டிருக்க போகும். இதே நேரத்தில் இந்த இந்த விவாதத்தின் ஊடாக ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகின்றது, அந்த நாட்டு மக்கள் இருவரையுமே விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. ஆனால் அங்கே என்ன செய்வதென்று தெரியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. இதனால் தான் நீங்கள் இப்பொழுது நீங்கள் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் வந்து மாற்றுவதற்கான வழிகள் இருக்கின்றா என்று பார்க்கின்ற இந்த நேரத்தில் அந்த மக்கள் எவ்வாறு இந்த தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறார்? இது என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லாத்தையும் விட்டு விட்டோம். தேர்தல் முடிவை அவர் ஏற்கப் போவதில்லை. அவருக்கு சாதகமாக வந்தால், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தனக்கு சாதகமாக வந்தால் அதை ஏற்பதற்கு தயார். தோற்றால் என்றால் அந்த தேர்தலை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இப்ப இந்த மக்கள் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள்? இந்த இது அவர்களுடைய வாக்கு போடும் அவர்களுடைய நடத்தையில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இது அவர்கள் வளர்த்து விட்ட பிரச்சனை. என்னென்று சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் இந்த தேர்தல்ல இப்ப ஒரு தாங்கள் அதாவது அமெரிக்க வந்தவர்கள் எல்லாம் கூறிய பொய்களை நம்பி, அமெரிக்கா முன்னணியில் நிற்கிற நம்பி மேற்கொண்டு சிந்திக்காமல் விட்டதுதான் இந்த பிழை. இப்ப வேற பாத்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். பிரதமர் மாறின போது கன்சர்வேட்டிவ் கட்சி, அதாவது போரிஸ் ஜோன்சன் வெளியேறிய போது அதை அந்த நாட்டை பொறுப்பெடுப்பதற்கு ஒருத்தரும் இல்லை என்ற ஒரு நிலை. என்ன அரசு பொலிட்டிக்கல் வேக்யூம் என்று தான் கூறுவது. அந்த நிலையில் தான் ரிஷி சுனாக்கை கொண்டு வந்தார்கள். அப்ப இப்பயும் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த இருவரையும் பார்த்தால், நீங்கள் இருவரையும் இந்த டிபேட்டை பார்த்தீர்கள் என்று சொன்னால், அல்லது பைடனின் அண்மை கால நடவடிக்கைகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், எந்த விதத்திலும் ஒரு ஒரு அரசு தலைவருக்குரிய ஸ்மார்ட்னஸும் இல்லை. இப்ப ஏன் இந்த அவ்வளவு ஏன் பங்குரோத்தா போனது பொலி அரசியல் என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல். இப்ப அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், இதற்கு பின்னால் ரஷ்யாவும் சீனாவும் நிற்கின்றது, ரஷ்யாவும் சீனாவும் நிற்கிறது சொல்லுவாங்க. ஒருவேளை அதுவும் எனக்கே ஒரு சந்தேகமா தான் இருக்கு, உண்மையில் இவ்வாறு தான் பலவீனப்படுத்தி விட்டார்களோ என்ற ஒரு ஐயம் எனக்கு.
மட்டுமில்லை, வெள்ளக்காரர் பொய் சொல்ல மாட்டார்கள், களவு செய்ய மாட்டார்கள், நேர்மையானவர்கள் என்று சொல்லுவார்கள். அவர்களுடைய பழமைவாதி கட்சியிலிருந்து நாலு பேரை அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தல் தொடர்பாக சூதாடுவதில் ஏற்கனவே அவர்களுக்கு தெரிந்து போய் காசை போட்டு அதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வெள்ளை இனத்தினுடைய உண்மையான நிலைமை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள், சமூக வலைத்தளங்களூடாக சுட்டிக்காட்டியிருந்தார்கள்.
உண்மைதான்.
அதைத்தான் நான் இங்கே எங்களுடைய உறவுகளுக்கு தெரியப்படுத்த, நாங்கள் இதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எங்களிடம் ஒன்று திணிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வெள்ளை இனத்தவர்கள் சொன்னால் அது சரியா இருக்கும், அவர்கள் ஸ்மார்ட்டானவர்களும் ஜெனிவின் ஆனஸ்டியான ஆக்களும் என்றுதான் எங்களுக்கெல்லாம் கற்பித்து தந்தவர்கள். இதை நாங்கள் புரிந்து கொள்ள சமூக வலைத்தளங்களூடாக நிறைய பேர் அதை போட்டிருந்தார்கள். அதை இங்கே சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
இல்ல இல்ல உண்மைதானே. என்னன்னா அதை நாங்கள் அடி அதை உண்மையை நாங்களாவது உரை உரைத்தால்தான் நாங்கள் ஏமாந்தது போல் எங்கள் அடுத்த சந்ததி ஏமாறாமல் இருக்கு. அல்லது நாங்கள் அதையும் அதுகளையும் ஒரு மாயைக்குள் தள்ளி நாங்கள் ஏமாந்தது போல் ஒரு படுகுழிக்குள் தள்ளுவதாகத்தான் இருக்கும். நாங்கள் இவ்வாறு கட்டி எழுப்பி மாயைகளை கட்டி எழுப்பி விட்டால் அதுகளும் குழந்தைகள் அதுகளைத்தான் நம்பும். நீங்கள் பெற்றோர் என்ன சொல்கிறீர்களோ அதுகளைத்தான் அது நம்பும். நாளைக்கு அதுகள் எங்களைத்தான் குற்ற குற்றம் குறை சொல்லும். அதுகள் உண்மை நிலையை கண்டபோது அநேகமான இங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு பெருமளவில் தெரியும். இப்ப உதாரணமாக ஒரு ஏ லெவல் படிக்கிற பிள்ளைகள் அன்னைக்கு கேட்கும் போது யாருக்கு வாக்களிப்பீர்கள் என்றால் கன்சர்வேட்டிவை பிடிக்கவில்லை. அப்ப லேபரை நாங்க அவர் சொன்ன அவ அவ சொன்ன ஒரு வார்த்தை, ஏ லெவல் படிக்கிற பிள்ளை அவ சொன்ன வார்த்தை என்னன்னா, கட்சியின் பேர் தொழிற்கட்சி, தலைவருக்கு சேர் பட்டம் கொடுத்துக்கிறாங்க. அப்ப என்னடா சேர் பட்டம் வந்து ஒரு கோடீஸ்வரருக்கு வழங்குற பட்டமாக தான் இங்கே இப்ப இருக்கிறது. அப்ப ஒரு கோடீஸ்வரர் ஒரு தொழிற்கட்சி இந்த தலைவராக இருக்கிறார்ன்றதை அவர் மறைமுகமாக அந்த பிள்ளை சொல்லுது. எங்களை விட அதுகள் எல்லாத்தையும் வாசிக்குதுகள், எல்லாத்தையும் விளங்குதுகள்.
அது மட்டும் இல்லை, இந்த தொழில்நுட்பத்தினூடாக எவ்வளவு விடயங்கள் வெளிப்பட்டு கொண்டு வருகின்றது. இவ்வளவு காலாகாலமாக இவர்கள் எவ்வாறு தங்களுடைய இன மக்களை மட்டுமில்லை வேறு வேறு நாடுகள் இருக்கின்றவர்களையும் ஏமாற்றி கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பதை இவ்வளவு விடயங்களும் இனி ஜூலியன் அசாஞ்சினுடைய அந்த விக்கிலீக்ஸ் அதனூடாக வெளியிட்ட விடயங்கள் எல்லாமே இவ்வளவு தெளிவாக கூறிக்கொண்டு வருகின்றது. இவர்களுடைய அந்த பின்னணியில் எவ்வளவு திட்டங்களோடு செயல்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயங்களை இப்பொழுது கேட்கும் பொழுது நம்பவே முடியாமல் இருக்கிறது இல்லையா?
உண்மைதான். இப்ப அதுக்குத்தான் இப்ப உலகம் வந்து இப்ப பொருளாதாரம் முந்தி வந்து உலகத்துல பொருளாதாரத்தை தீர்மானித்தது ஒரே ஒரு சக்தி தான், ஜி செவன் என்றது. இப்ப எல்லா நாட்டு ராஜதந்திரிகளும் ஒத்துக்கொள்கிறார்கள். இப்போது பொருளாதாரம் ஸ்பிளிட் பண்ணிட்டது ரெண்டாக, ஜி செவன் ஒரு பக்கம், பிரிக்ஸிட் ஒரு பக்கம் என்று சொல்லி இனிமேல் அந்த டொமினேட் பண்ண முடியாது. அப்ப நான் வெள்ளிக்கிழமை ஒரு செய்தி பார்த்தேன். இந்த டாஸ் என்ற ஊடகம் ஒன்றை வெளியிட்டிருந்தது. யூடியூப்புக்கு இணையாக பிளாட்ஃபார்ம் என்றதை ரஷ்யா உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் யூடியூப் வந்து இப்ப எங்களுக்கு கூட இப்ப தேசிய தலைவற்ற படத்தை போட்டால் உங்களை தடை செய்வார்கள், கொடியை போட்டால் தடை செய்வார்கள். அவர்கள் சொல்பவரைத்தான் நீங்கள் தலைவராக ஏற்க வேண்டும், அவர்கள் சொல்வதைத்தான் நீங்கள் சொல்ல வேண்டும்.
அதைத்தான் இப்போ நீங்கள் தெளிவாக கூறுகிறீர்கள்.
அந்த
அதாவது நாங்கள் சமூக வலைத்தளங்கள் வருவதற்கு முன்னதாக இவ்வாறு கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்று அவர்கள் செயல்பட்டதை இப்பொழுது இந்த சமூக வலைத்தளம் தெளிவாக அதை எழுத்துக்கூட்டி காட்டுகிறது இல்லையா?
உண்மைதான். எனவேதான் இப்ப டெலிகிராமையோ டிக்டாக்கையோ தடை செய்வதற்கு இப்ப முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது இப்ப இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க பிளாட்ஃபார்ம் என்றதை யூடியூப்புக்கு இணையாக உருவாக்கி அதை இவர்கள் உண்மையில் அதை வரவிடார்கள். தடை தடை செய்தாலும் ஆசியா, ஆப்பிரிக்கா, அரபு நாடுகளில் அது அது பாப்புலர் ஆகிச்சுது என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு அடுத்த பக்கத்தின் செய்தியை சொல்லும் என்னும் போது அந்த உலகத்தை முந்தின மாதிரி ஏமாற்ற முடியாத ஒரு நிலைமை.
நிச்சயமாக சிறப்பு. எங்களுடைய உலக அரசு தலைவர்களுடைய மேற்கத்திய நாடுகளுடைய வண்டவாளத்தை என்று ஓரளவுக்கேனும் பார்க்கக்கூடிய இருந்தது. தொடர்ச்சியாக சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது நாங்கள் அவற்றை பார்ப்போம். பிரித்தானியாவில் நடைபெற இருக்கின்ற தேர்தல் ஜூலை நான்காம் தேதி நடைபெற இருக்கின்றது. அமெரிக்காவில் நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல் நவம்பர் மாதத்தில் நடைபெற இருக்கின்றது என்பதையும் நாங்கள் இனிவரும் காலங்களில் அந்த தேர்தல் தொடர்பான விடயங்களையும் உங்களுக்கு எடுத்து வருவோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி.